ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை மாதப் பிறப்பில் ஓர் அற்புதம், ஒரு திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ வெளியே சிரித்து கொண்டிருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த சாயப்பாவிற்கு மட்டும்தானே தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களை நினைக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? ஏனென்றால் இப்போது இருக்கும் உன் மனக்கஷ்ட சூழலும் பணக்கஷ்ட சூழலில், நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியே சொல்ல முடியாத பல கஷ்டமான சூழ்நிலைகளில் உன் தீராத மனவேதனைகளிலிருந்து சூரியனை கண்ட பனி போல் விலகிட நான் சொல்வதை மட்டும் செய். நீ ஏதாவது ஒரு மன உளைச்சலில் இருந்து கொண்டேதான் இருக்கிறாய். மனசு கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் மிகுந்த மனவேதனையில் இருக்கிறார்கள். சாயப்பா உனக்காக சொல்றதை கேள். உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் முதலில் தெளிவாக இரு, அதுவே போதும். எதற்காகவும் நீயே எந்த ஒரு காரியத்திற்கும் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அதனால் அந்த இடத்தில் உனக்கு அவமானம் மட்டுமே கிடைக்கும். பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய். சில நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். ஆகவே நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பில்லை. நீ காத்திருக்க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உன்னிடத்தில் பல மாற்றங்களை பார்த்திருக்கிறேன். என்னிடம் நீ வந்து சேர்ந்தது முதல்தான். எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிகிறேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு முதல் எல்லாவற்றிலும் நீ உயர்ந்துதான் இருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து கொண்டே இருக்கிறாய். அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல பின்தொடர்ந்து வரும். அதே நேரத்தில் வெறுப்பு, கடுமையான சொற்களை மட்டும் விட்டுவிடு. எதிர்மறையான எண்ணங்களை விட்டுவிடு, அடியோடு விட்டுவிடு. கவலைப்படாமல் அனைவரையும் நேசித்து பழகு. இந்த சாயப்பா சொல்வதையெல்லாம் கேட்டால் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் என்னை நம்புபவர்களின் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒரு வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார்கள். வாழ்க்கையில் இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே தான் நீ அனுபவிக்கப் போகிறாய். இதோ தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான உனக்காக பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். அந்த பரிசை பெற்ற பின் சாயப்பா நம் கூடத்தான் இருக்கிறாய் என்பதை உணர்வு பூர்வமாக அறிந்து கொள்வாய். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் தரப்போகிறேன். வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாக இருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். ஆம் செல்லமே, அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை அறிந்து கொள். கவலைப்படாதே. கவலை விரக்தி உன் மனதில் உள்ளது சரிதானே? அதை முதலில் தூக்கி எறி. மங்களகரமாக வாழப்போகிறாய். எவ்வளவு கவலைகள், எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்துள்ளாய். அப்படி இருக்கும்போது இந்த சாயப்பா உன்னை கைவிட்டு விடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். உன் வாழ்வில் நான் இருக்கும்போது எப்படி நீ ஜெயிக்காமல் இருப்பாய்? எனக்கென்ன கவலை என்று மட்டும் நீ சொல்லிப்பார். எனக்கென்ன கவலை? சாயப்பா இருக்கும்போது நான் ஏன் க கவலைப்பட வேண்டும்? அப்படி சொல்ல நேரத்தில் பயம் போய் உனக்கு தைரியம் கிடைக்கும். மற்றவை எல்லாமே கலைந்து போகும் மேகங்கள். நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகிறாய். நான் சொல்வதை கவனமாக கேள். புதிய விடியலை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன் மனம் எதையெல்லாம் விரும்புகின்றதோ அதை நிச்சயமாக உன்னை அடையச் செய்வேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பனி போல விலக வைப்பேன். உன் மனம் விரும்பும் மங்கள செய்து மங்கள செய்தியோடு விரைவில் நாளை உன்னை சந்திக்கிறேன் என் செல்லமே. நல்லதொரு காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். உன் கர்ம வினைகளை எல்லாம் அழித்து உனக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் இந்த சாயப்பா. என்னை முழுமையாக நம்பு. உனக்கு அள்ளித்தர தன் உன்னுடைய தந்தையாக நான் இருக்கும்போது யாருக்கும் பயந்து வாழ வேண்டாம். யாரிடமும் கெஞ்சியும் போய் சார்ந்து இருக்க வேண்டாம். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் என் பிள்ளையான உன்னிடம் பேச ஆவலாய் இருக்கிறது. உன்னை நடுவே கைவிடுவதற்காகவா இதுவரை நான் உன்னை கூட்டி வந்தேன்? இத்தனை நிகழ்வுகளையும் நிகழ்த்தினேன். எவ்வளவு பொறுமையாக காத்தாய். இன்னும் சில காலம், நாளை காலை பொழுது வரைக்கும் நிம்மதியாக இரு. உன்னை நல்லபடியாக நான் நான் வாழ வைக்கிறேன். பிறகுபார், உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்கப் போகிறேன். நீ நினைத்தபடியே அனைத்தையும் நடத்தி தருகிறேன். எதற்காகவும் கலங்காதே. நீ என்னை விரும்பினால் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவுதான் மருந்து. எல்லா காயங்களுக்கும் சிறந்தே மருந்தே அனுமதி மட்டும்தான், அமைதி மட்டும்தான். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என்று சொல்லி யாரிடமும் அழாதே. யாருமே இந்த உலகில் ஆறுதலாக இருக்க மாட்டார்கள்.
உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? அதை உனக்கு நிச்சயமாக செய்வேன். இனி உனக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்கும். ஏதோ ஒன்றிற்காக நம்மை சாயப்பா காக்க வைக்கிறார் என்றால் அதில் ஆயிரம் நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகத்தானே இருக்கும். இதை நீ முதலில் உணர்ந்து பொறுமையாக இரு. உன் சாயப்பா எது கொடுத்தாலும் அது சிறந்ததாகவே இருக்கும். நீ உன் எண்ணங்களை மட்டும் உயரத்தில் வைத்துக்கொள். அப்போதுதான் சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் கூட தெளிவாக தெரியும். உனக்கு ஒரே குறிக்கோள், எல்லையில்லாத ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை. இவற்றில் நீ பயணித்தால் வெற்றி உனக்கு கிடைக்காமலா போய்விடும்? இதோ உன் சாயப்பா நாளை நல்ல பொழுதாகத்தான் விடியும் என்று சொல்லி மங்களகரமான நாளை என் பிள்ளைக்காக ஆசீர்வதித்து உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும் என்று சத்திய வாக்கு அளிக்கிறேன். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் மட்டும்தான் குழந்தை தோல்வி வந்து கொண்டே இருக்கும் என் செல்லமே. பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு. பிறகு பார், வெற்றி உன் காலடியில் இருக்கும். ஆனந்தமாயிரு, செல்வ செழிப்புடன் இரு என்றும் முழு மனதுடன் இந்த சாயப்பா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நாளை நல்லதொரு மாத பிறப்பில் நிச்சயமாக நல்லதொரு அற்புதங்களும் நல்லதொரு திருப்பங்களும் என் செல்லப்பிள்ளைக்கு கிடைக்கும். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கு. நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆ, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.